நண்பர்களே, மனித வாழ்வின் மிக பெரும் அவலமே ஒரு நொடி கூட ஓய்வின்றி சுழலும் மனதின் ஓட்டம்தான். விழித்திருக்கும் போதும் உறங்கும் போதும் ஏன் கனவிலும் கூட நம்மை துரத்தும் இந்த எண்ணங்களின் கூட்டம் ஒரு மாபெரும் இரைச்சலாக மாறி நம் உயிரை அரித்துக் கொண்டிருக்கிறது. அமைதி என்பது எங்கோ தொலைதூரத்தில் இருக்கும் ஒரு நட்சத்திரத்தைப் போல எட்டாத உயரத்தில் இருப்பதாகவே நாம் எண்ணிக்கொள்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. கடலின் மேற்பரப்பில்தான் அலைகளின் ஆர்ப்பாட்டம் இருக்குமே தவிர அதன் ஆழத்தில் என்றும் மாறாத நிசப்தம் உறைந்திருக்கும். மனித மனமும் அப்படித்தான். மேலே கொந்தளிக்கும் எண்ண அலைகளுக்கு கீழே ஆத்மா எனும் ஆழத்தில் பேரமைதி காத்திருக்கிறது. அந்த ஆழத்தை சென்றடைவதற்கு தடையாக இருப்பது நாம் இடைவிடாமல் உற்பத்தி செய்யும் தேவையற்ற சிந்தனைகளே ஆகும். நேற்று நடந்த கசப்பான சம்பவங்களை நினைத்து வருந்துவதும் நாளை நடக்கப் போகும் நிச்சயமற்ற நிகழ்வுகளை எண்ணி அஞ்சுவதுமே மனிதனின் இயல்பாகிவிட்டது. நிகழ்காலம் எனும் இந்த நொடியை முழுமையாக வாழத் தெரியாமல் கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இடையில் ஊசலாடும் ஒரு கடிகார முள்ளாக நம் வாழ்க்கை மாறிவிடுகிறது. இந்த இடைவிடாத ஊசலாட்டத்தை நிறுத்தி காலமற்ற பெருவெளியில் மனதை நிலைநிறுத்த ஒரு கருவி தேவைப்படுகிறது. அந்த கருவியே மந்திரம். அதுவும் சாதாரண சொற்களாலான மந்திரம் அல்ல. இந்த பிரபஞ்சமே எதிலிருந்து உருவானதோ அந்த மூல அதிர்வின் வடிவமான மந்திரம். நண்பர்களே, எண்ணங்கள் என்பவை உண்மையில் என்ன? அவை நம் மூளையில் ஏற்படும் மின்னூட்ட தூண்டுதல்கள் மட்டுமே. ஆனால் அந்த தூண்டுதல்கள் உருவாக்கும் உணர்வுகளோ மிகவும் வலிமையானவை. ஒரு சிறிய அவமான சொல் பல ஆண்டு காலம் நம் மனதை எரிக்கும் நெருப்பாக மாறுகிறது. ஒரு சிறிய பாராட்டு நம்மை வானத்தில் பறக்க வைக்கிறது. இப்படி புற உலகின் தாக்கங்களுக்கு ஏற்ப நம் மனம் ஒரு குரங்கை போல தாவிக்கொண்டே இருக்கிறது. இந்த குரங்கை அடக்க நினைத்து அதனோடு போரிட்டால் அது மேலும் மூர்க்கமாகும். மாறாக அதற்கு பிடிமானமில்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். எண்ணங்கள் தோன்றுவதற்கான வேரையே அசைத்து பார்க்க வேண்டும். நாம் ஏன் சிந்திக்கிறோம்? பயம், ஆசை, பாதுகாப்பு தேடல், அங்கீகாரம் இவையே சிந்தனைகளின் அடிப்படை. இந்த அடிப்படைகளை தகர்த்து நான் எனும் அகங்காரத்தை கரைத்து இந்த பிரபஞ்சத்தோடு நம்மை ஒன்றிணைக்கும் வல்லமை வாய்ந்த ஒரே ஒளி வடிவம் அந்த பிரபஞ்ச மந்திரமாகும். அதுவே ஓம் என்னும் பிரணவ நாதம். இது மதம் சார்ந்த ஒரு சொல் அல்ல. இது ஒலிகளின் தாய். பிரபஞ்சத்தின் பெருவெடிப்பின் போது தோன்றிய முதல் அதிர்வு இதுவே என்று ஞானிகள் கூறுகின்றனர். இந்த அதிர்வே அண்டசராசரங்களையும் இயக்கும் சக்தியாக திகழ்கிறது. நண்பர்களே, நமது மனம் எப்போதும் சொற்களை பற்றி கொண்டே பயணிக்கிறது. மொழியற்ற ஒரு நிலையை நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடிவதில்லை. நாம் அமைதியாக அமர்ந்திருந்தாலும் நமக்குள் ஒரு குரல் பேசிக்கொண்டே இருக்கிறது. அந்த உள்குரலை நிறுத்துவது சாதாரண காரியம் அல்ல. எதை எதிர்க்கிறோமோ அதுவே நம்மை ஆட்கொள்ளும் என்பது மனதின் விதி. எண்ணங்களை நிறுத்த வேண்டும் என்று நினைப்பதே ஒரு எண்ணம்தான். எனவே எண்ணங்களை நிறுத்துவதற்கு பதிலாக மனதிற்கு ஒரு உயரிய வேலையை கொடுக்க வேண்டும். அதுவே அந்த பிரபஞ்ச மந்திரத்தின் அதிர்வில் மனதை கரைப்பது.
நீரோடை ஓடிக்கொண்டே இருக்கும்போது அதில் பாசி படிவதில்லை. தேங்கி நிற்கும் குட்டையில்தான் பாசி படியும். அதுபோல பிரபஞ்ச அதிர்வையாடு இசைந்து ஓடும் மனதிற்குள் கவலைகள் எனும் பாசி படர்வதில்லை. ஓயாத சிந்தனைகள் நம் நரம்பு மண்டலத்தை சோர்வடையச் செய்கின்றன. இதனால் உடலில் நச்சுத்தன்மை அதிகரிக்கிறது. ஆனால் இந்த புனிதமான மந்திரத்தை உச்சரிக்கும் போது அல்லது மனதிற்குள் உருவேற்றும் போது உடலில் ஏற்படும் நுட்பமான அதிர்வுகள் நம் செல்களில் இருக்கும் இறுக்கத்தை தளர்த்துகின்றன. ஒவ்வொரு செல்லிலும் புதுப்பித்தல் நிகழ்கிறது. நண்பர்களே, இந்த மந்திரம் மூன்று நிலைகளை கொண்டது. விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை ஆகிய மூன்றையும் கடந்து துரியம் எனும் நான்காம் நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் வாகனம் இது. நாம் விழித்திருக்கும் போது உலகை பார்க்கிறோம். கனவில் மனதின் பிம்பங்களை பார்க்கிறோம். ஆழ்ந்த உறக்கத்தில் இருளை உணர்கிறோம். இந்த மூன்று நிலைகளிலும் நான் எனும் உணர்வு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த மந்திரத்தின் அதிர்வில் லயிக்கும் போது காண்பவன், காட்சி, காணும் செயல் ஆகிய மூன்றும் மறைந்து இருப்பு மட்டுமே எஞ்சியிருக்கும் ஒரு நிலையை அடைய முடியும். அதுவே எண்ணங்களற்ற பெருவெளி. அங்கே கேள்விகள் இல்லை, எனவே பதில்களும் தேவையில்லை. அங்கே கடந்த காலம் இல்லை, எனவே நினைவுகளின் சுமை இல்லை. அங்கே எதிர்காலம் இல்லை, எனவே பயமில்லை. இருப்பது எல்லையற்ற ஒரு ஆனந்தம் மட்டுமே. அந்த ஆனந்தத்தை நுகர்வதற்கு தடையாக இருக்கும் திரைச்சீலையே நமது சிந்தனைகள். அந்த திரைச்சீலையை விளக்குவதற்கு இந்த பிரபஞ்ச மந்திரம் ஒரு மெல்லிய தென்றலாகவும் தேவைப்பட்டால் ஒரு சூறாவளியாகவும் மாறி செயல்படும். நண்பர்களே, நாம் சுவாசிக்கும் மூச்சுக்காற்றையே உற்று நோக்கினால் அதில் ஒரு இசை இருப்பதை உணரலாம். உள்ளே செல்லும் காற்றுக்கும் வெளியே வரும் காற்றுக்கும் இடையில் ஒரு மெல்லிய இடைவெளி உள்ளது. அந்த இடைவெளியில்தான் பிரபஞ்சத்தின் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. எண்ணங்களை நிறுத்துவதற்கு முயலும் எவரும் முதலில் இந்த மூச்சின் லயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மூச்சும் மனமும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவை. கோபமாக இருக்கும் பொழுது மூச்சு வேகம் எடுப்பதையும், அமைதியாக இருக்கும் பொழுது மூச்சு நிதானமாவதையும் நாம் கவனித்திருப்போம். அப்படி என்றால் மூச்சை கட்டுப்படுத்துவதன் மூலம் மனதை கட்டுப்படுத்த முடியும் அல்லவா? அந்த மூச்சு காற்றோடு இந்த பிரபஞ்ச மந்திரத்தை இணைக்கும் போது அது ஒரு மாபெரும் ரசவாதமாக மாறுகிறது. ஒவ்வொரு முறை மூச்சை உள்ளிழுக்கும் போதும் பிரபஞ்சத்தின் ஆற்றலை உள்ளிழுப்பதாகவும், மூச்சை வெளியிடும் போது நமக்குள் இருக்கும் கசடுகளை, தேவையற்ற எண்ணங்களை, அச்சங்களை வெளியேற்றுவதாகவும் பாவனை செய்ய வேண்டும். இந்த பாவனை காலப்போக்கில் உண்மையாகவே மாறும். அப்போது மனம் என்பது தனியொரு தீவு அல்ல, அது பிரபஞ்ச கடலின் ஒரு துளி என்பது புரிய வரும். நண்பர்களே, நமது அன்றாட வாழ்வில் எத்தனையோ ஒலிகளை கேட்கிறோம். வாகனங்களின் இரைச்சல், இயந்திரங்களின் ஓசை, மனிதர்களின் பேச்சு, இவை அனைத்தும் நம் செவிப்பறையை தாக்கி மூளையில் ஒருவித பதற்றத்தை உருவாக்குகின்றன.
ஆனால் இந்த பிரபஞ்ச மந்திரத்தின் ஒலி செவிப்பறையை தாண்டி நேரடியாக இதயத்தை தொடுகிறது. இது வெளிப்புற காதுகளால் கேட்கப்படும் ஒலி அல்ல, இது உள்காதுகளால் உணரப்படும் நாதம். ஒரு பெரிய மணி ஓசை எழுப்பிய பிறகு அந்த ஓசை மெல்ல மெல்ல குறைந்து இறுதியில் ஒரு மெல்லிய அதிர்வாக காற்றில் கலக்குமே, அது போன்றதொரு நிலையில் மனதை நிறுத்துவதே இதன் நோக்கம். அந்த இறுதி அதிர்வில் மனம் தன் வடிவத்தை இழக்கிறது. உப்பு பொம்மை கடலில் கரைவது போல எண்ணங்கள் அந்த நாதத்தில் கரைந்து விடுகின்றன. கரைந்த பிறகு அந்த உப்பு பொம்மைக்கு தனி உருவம் கிடையாது, அதுவே கடலாகி விடுகிறது. அதுபோல மந்திரத்தில் கரையும் மனம் பிரபஞ்ச அறிவாக மாறிவிடுகிறது. இந்த நிலையை அடைவது கடினம் என்று தோன்றலாம். ஆனால் விடாமுயற்சியும் சரியான புரிதலும் இருந்தால் இது மிகவும் இயல்பான ஒரு செயல்முறையே. நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் உறங்கச் செல்லும் முன் எண்ணங்களின் பாரத்துடனேயே படுக்கைக்கு செல்கிறோம். இதனால் உறக்கம் ஒரு மயக்க நிலையாகவே இருக்கிறது, ஆழ்ந்த அமைதியை தருவதில்லை. காலையில் விழிக்கும் போது சோர்வுடனேயே விழிக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்ச மந்திரத்தை ஒரு கேடயமாக கொண்டு இரவின் மடியில் தலை சாய்த்தால் உறக்கம் ஒரு யோக நிலையாக மாறும். கனவுகளற்ற ஆழ்ந்த நித்திரை சாத்தியமாகும். அந்த நித்திரையில் ஆத்மா தன் மூலத்தை முத்தமிட்டு திரும்பும். விழிக்கும் போது புதிதாக பிறந்த குழந்தையைப் போன்ற புத்துணர்ச்சி கிடைக்கும். இது ஏதோ மாயாஜாலம் அல்ல, இது அதிர்வுகளின் அறிவியல். எப்படி ஒரு வீணையின் நரம்பை மீட்டினால் அருகில் இருக்கும் மற்றொரு வீணையின் நரம்பும் அதிடுமோ, அப்படித்தான் பிரபஞ்சத்தின் அதிர்வெண்ணோடு நம் மனதின் அதிர்வெண்ணை ஒத்திசைக்கச் செய்யும் போது பிரபஞ்சத்தின் அமைதி நமக்குள் குடியேறுகிறது. இந்த ஒத்திசைவு ஏற்படும் போது தேவையற்ற எண்ணங்கள் தாமாகவே உதிர்ந்து விடுகின்றன. காய்ந்த இலைகள் மரத்திலிருந்து உதிர்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டியதில்லை, அது இயற்கையாகவே நிகழும். அதுபோல முதிர்ந்த மனதிலிருந்து அற்பமான எண்ணங்கள் உதிர்ந்துவிடும். நண்பர்களே, இந்த பயணத்தில் ஆரம்ப காலத்தில் மனம் எதிர்க்கத்தான் செய்யும். பல ஆண்டுகளாக கட்டி வைத்த கோட்டையை விட்டு வெளியேற அகங்காரம் மறுக்கும். இதெல்லாம் வீண் வேலை என்று சொல்லும். நமக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன, இதை செய்ய நேரமில்லை என்று சாக்குப்போக்கு சொல்லும். இதுவே மனதின் தந்திரம். இந்த தந்திரத்தை முறியடிக்க வைராக்கியம் எனும் ஆயுதம் தேவை. அந்த வைராக்கியத்தை வளர்ப்பதற்கும் இந்த மந்திரமே துணை புரியும். தொடக்கத்தில் நாம் மந்திரத்தை பற்றி கொள்கிறோம். போக போக மந்திரம் நம்மை பற்றி கொள்ளும். ஒரு கட்டத்தில் நாம் உச்சரிக்காமலே நமக்குள் அந்த ஒலி தானாகவே ஒலித்துக் கொண்டிருக்கும். அதுவே அஜபா ஜபம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நிலை வரும்போது நாம் நடக்கும் போதும் உண்ணும் போதும் வேலை செய்யும் போதும் பின்னணியில் ஒரு தம்புரா சுருதி போல அந்த மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த சுருதி இருக்கும் வரை எந்த ராகத்தை பாடினாலும் அது இனிமையாகவே இருக்கும். அதாவது அந்த அக அமைதி இருக்கும் வரை புற உலகில் எந்த சிக்கலை எதிர்கொண்டாலும் அது நம்மை பாதிக்காது. தாமரை இலை தண்ணீர் போல உலகியல் விஷயங்களில் ஒட்டாமலே நம்மால் வாழ முடியும்.
இதுவே உண்மையான விடுதலை. இந்த விடுதலையை நோக்கிய முதல் அடி அந்த ஒற்றை மந்திரத்தின் மீது முழு நம்பிக்கையுடன் மனதை செலுத்துவதே ஆகும். நண்பர்களே, ஓயாத எண்ணங்களின் சூழலில் சிக்கி தவிக்கும் மனதை மீட்டு அமைதி எனும் கரையில் சேர்ப்பதற்கான பிரபஞ்ச மந்திரத்தின் செயல்முறையையும் அதன் ஆழமான பரிமாணங்களையும் இந்த தொடர்ச்சியில் விரிவாக காண்போம். மந்திரம் என்பது வெறும் வாய்மொழி உச்சரிப்பு மட்டுமல்ல, அது உடலையும் மனதையும் ஆன்மாவையும் ஒரே நேர்கோட்டில் இணைக்கும் ஒரு தெய்வீக சங்கிலி. இந்த சங்கிலியின் ஒவ்வொரு கண்ணியும் மிக முக்கியமானது. நாம் முன்னரே கண்டது போல ஓம் எனும் அந்த பிரபஞ்ச நாதம் அகர உகர மகரங்களின் கூட்டுக்கலவை. இதை முறையாக உச்சரிக்கும் போது அது நம் உடலில் ஏற்படுத்தும் ரசாயன மாற்றங்கள் அறிவியலுக்கு எட்டாத அற்புதங்களாகும். ஆ என்று வாயை திறந்து ஒலியை எழுப்பும் போது அந்த அதிர்வு நமது அடிவயிற்றில், அதாவது நாபிக்கமலத்தில் இருந்து தொடங்குகிறது. இது படைப்பின் ஓசை, பிரம்மாண்டமான இந்த உலகம் உருவானதை குறிக்கும் குறியீடு. அந்த அதிர்வை உணரும் போது நம் உடலின் கீழ்ப்பகுதி புத்துயிர் பெறுகிறது. அங்கே தேங்கியிருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் கலையத் தொடங்குகின்றன. நண்பர்களே, அடுத்ததாக ஆ எனும் ஒலி ஊ என்று மாறும்போது அந்த அதிர்வு வயிற்றிலிருந்து மேல் நோக்கி நகர்ந்து நெஞ்சு பகுதியில் மையம் கொள்கிறது. இதயம் என்பது உணர்வுகளின் இருப்பிடம். அன்பு, கருணை, கோபம், வெறுப்பு என அனைத்து உணர்வுகளும் இங்கேதான் குடிகொண்டுள்ளன. ஊ எனும் ஒலி இந்த இதய பகுதியில் அதிர்வலைகளை உருவாக்கும் போது அங்கே இறுகி கிடக்கும் பாரங்கள் கரைகின்றன. பூட்டிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. காக்கும் கடவுளின் ஆற்றல் அது. நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ளும் உள்ளுணர்வு அங்கே கூர்மைப்படுத்தப்படுகிறது. இறுதியாக உதடுகள் மூடியம் என்று அந்த ஒலியை முடிக்கும் போது அந்த அதிர்வு தொண்டையை கடந்து மூளையை சென்றடைகிறது. நம் தலைப்பகுதி முழுவதும் ஒரு மெல்லிய ரீங்காரம் பரவுவதை உணர முடியும். இது அழிவின் ஓசை, அதாவது பழையன கழிந்து புதியன புகும் நிலை. கவலைகள், குழப்பங்கள் அனைத்தும் இந்த மகர் ஒளியில் சிதைந்து மறைகின்றன. இப்படி அடிவயிற்றில் தொடங்கி உச்சி வரை செல்லும் இந்த மந்திர அதிர்வு மனித உடலில் உள்ள எழுபத்து இரண்டாயிரம் நாடிகளையும் தூய்மைப்படுத்துகிறது என்று யோக சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் இந்த மந்திரத்தின் உண்மையான சக்தி அதன் ஒளியில் மட்டுமில்லை, இரண்டு ஓம்காரங்களுக்கு இடையில் ஏற்படும் அந்த சிறிய இடைவெளியில் தான் இருக்கிறது. ஒரு முறை ஓம் என்று சொல்லி முடித்த பிறகு அடுத்த முறை சொல்வதற்கு முன் ஒரு வினாடி அமைதி நிலவுமே, அந்த அமைதிதான் துரியம். அதுதான் கடவுளின் மொழி. சப்தங்கள் அடங்கும் இடம், எண்ணங்கள் கரையும் இடம். தொடக்க நிலையில் வாய்விட்டு உச்சரிக்கும் நாம் காலப்போக்கில் உதடுகளை மூடி மனதிற்குள் உச்சரிக்கத் தொடங்க வேண்டும். மனதிற்குள் ஒலிக்கும் அந்த மந்திரம் இன்னும் வீரியமிக்கது. வெளியுலக சப்தங்கள் காதுகளை துளைக்கலாம், ஆனால் உள்ளே ஒலிக்கும் இந்த மந்திரம் ஒரு கவசம் போல நம்மை சூழ்ந்து கொள்ளும். அந்த நிலையில் மனம் எதையும் பற்றி கொள்ளாது. ஒரு தாமரை இலை எப்படி தண்ணீரில் இருந்தும் நனையாமல் இருக்கிறதோ, அப்படி நாமும் உலகியல் வாழ்க்கையில் இருந்து கொண்டே எதிலும் ஒட்டாமல் இருக்க பழகிவிடுவோம். இதுவே துறவு மனப்பான்மை. துறவு என்பது காவி உடை அணிந்து காட்டுக்குச் செல்வதல்ல.
எண்ணங்களின் பிடியிலிருந்து விடுதலை அடைவதே உண்மையான துறவு. நண்பர்களே, இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்ய செய்ய நமக்குள் ஒரு சாட்சி பாவம் உருவாகும். அதாவது நம் மனதையே நாம் ஒரு மூன்றாவது மனிதரைப் போல வேடிக்கை பார்க்க தொடங்குவோம். கோபம் வந்தால் எனக்கு கோபம் வருகிறது என்று சொல்லாமல், இந்த உடலிலும் மனதிலும் கோபம் எனும் உணர்வு எழுகிறது, நான் அதை கவனிக்கிறேன் என்ற தெளிவு பிறக்கும். இந்த இடைவெளி மிக முக்கியமானது. உணர்ச்சிக்கும் நமது எதிர்வினைக்கும் இடையில் ஒரு இடைவெளியை இந்த மந்திரம் உருவாக்கி தருகிறது. அந்த இடைவெளியில் நிதானம் பிறக்கிறது. நிதானம் இருக்கும் இடத்தில் தவறுகள் நடப்பதில்லை. வாழ்க்கையின் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் சிந்திக்காமல் நாம் வெளிப்படுத்தும் அவசரமான வார்த்தைகளும் செயல்களும் தான். அந்த அவசரத்தை தடுத்து நிறுத்தி ஆழ்ந்த விழிப்புணர்வோடு செயல்பட இந்த பிரபஞ்ச மந்திரம் நமக்கு கற்றுத்தருகிறது. நம்மை அறியாமலேயே நமது முகம் பொலிவு பெறும், கண்கள் தீர்க்கமாகும், குரலில் ஒரு உறுதி பிறக்கும். இவை அனைத்தும் உள்ளே நடக்கும் அமைதி புரட்சியின் வெளிப்பாடுகள். நண்பர்களே, பலர் தியானம் செய்யும் போது எண்ணங்கள் அதிகமாக வருகின்றன, என்னால் ஒருமுகப்படுத்த முடியவில்லை என்று வருந்துவார்கள். இது இயற்கையானது. ஒரு அறையை சுத்தம் செய்யும் போதுதான் அங்கே எவ்வளவு தூசு இருக்கிறது என்பது தெரியும். அதுபோல மனதை அமைதிப்படுத்த முயலும் போதுதான் உள்ளே எவ்வளவு குப்பைகள் தேங்கி இருக்கின்றன என்பது புரியும். அந்த எண்ணங்களை கண்டு அஞ்ச தேவையில்லை, அவற்றை எதிர்க்கவும் தேவையில்லை. வானத்தில் மேகங்கள் நகர்வது போல எண்ணங்கள் வந்து போகட்டும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த மந்திரம் எனும் கயிற்றை மட்டும் கெட்டியாக பிடித்துக் கொள்வதுதான். எப்பொழுது மனம் விலகிச் சென்றாலும் மென்மையாக அதை மீண்டும் மந்திரத்தின் பக்கம் திருப்ப வேண்டும். ஒரு குழந்தையை தாய் எப்படி அன்போடு கண்டித்து வழிக்கு கொண்டு வருவாளோ அப்படி மனதை அன்பாக கையாள வேண்டும். வற்புறுத்தினால் மனம் அடங்காது, வழிக்கு வராது. மந்திரத்தின் இனிமையில் அதை மயக்க வேண்டும். தேனை சுவைக்கும் ஈ போல மந்திரத்தின் அமைதியில் மனம் லயிக்கத் தொடங்கினால் பிறகு வேறெந்த சுவையும் அதற்கு பிடிக்காது. நண்பர்களே, இந்த மந்திர சாதனை வெறும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மட்டுமல்ல, லௌகீக வாழ்க்கைக்கும் இன்றியமையாதது. ஒரு மாணவனுக்கு கல்வியில் கவனம் சிதறாமல் இருக்க, ஒரு தொழிலதிபரால் சரியான முடிவுகளை எடுக்க, ஒரு இல்லத்தரசிக்கு குடும்ப சுமைகளை இன்முகத்தோடு கையாள என அனைத்து தரப்பினருக்கும் இது ஒரு வரப்பிரசாதம். பிரபஞ்ச ஆற்றல் என்பது எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. அதை நமக்குள் ஈர்த்து கொள்ளும் ஒரு ஆண்டனா போல இந்த மந்திரம் செயல்படுகிறது. எப்படி சரியான அலைவரிசையை திருப்பினால் வானொலியில் பாட்டு கேட்கிறதோ, அப்படி மனதின் அலைவரிசையை இந்த மந்திரத்தின் மூலம் சீர் செய்தால் பிரபஞ்சத்தின் பேரறிவை நம்மால் பெற முடியும். உள்ளுணர்வு என்று சொல்லப்படும் அந்த அபூர்வ சக்தி விழித்துக் கொள்ளும். நமக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை பிறரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. நமக்குள் இருக்கும் குரு நமக்கே வழிகாட்டுவார். அந்த உள்குருவை எழுப்பும் சாவியே இந்த மந்திரம். நண்பர்களே, இறுதியாக இந்த மந்திர பயணத்தின் உச்சநிலை என்பது நான் என்ற அகங்காரம் முழுமையாக அழிவதாகும். நான் மந்திரம் சொல்கிறேன் என்ற எண்ணம் கூட மறைந்து மந்திரமே நான் என்ற நிலை உருவாகும். அங்கே சொல்பவன் இல்லை, சொல்லில்லை, கேட்கும் பொருள் இல்லை. எங்கும் நிறைந்திருக்கும் பெருவெளி மட்டுமே இருக்கும். ஒரு நதி கடலில் கலக்கும் போது அது தன் பெயரையும் வடிவத்தையும் இழக்கிறது. அதன் பிறகு அதை நதி என்று அழைக்க முடியாது. அது கடலாகவே மாறிவிடுகிறது. அதுபோல தனிமனித மனம் பிரபஞ்ச மனதோடு கலக்கும் அந்த புனிதமான முகூர்த்தம் இந்த மந்திரத்தின் மூலம் சாத்தியமாகிறது. இதுவே முக்தி, இதுவே வீடு பேறு. பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு நித்தியமான ஆனந்தத்தில் நிலை பெறும் தன்மை. இது ஏதோ ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் மட்டுமே உரியது என்று நினைக்க வேண்டாம். இல்லறத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் தினமும் சிறிது நேரம் ஒதுக்கி இந்த பயிற்சியை மேற்கொண்டால் சொர்க்கம் என்பது வானத்துக்கு அப்பால் இல்லை, அது நம் மனதிற்குள்ளேயே இருக்கிறது என்பதை உணரலாம். எண்ணங்களின் இரைச்சல் அடங்கும் போதுதான் வாழ்வின் இசை கேட்கத் தொடங்குகிறது. அந்த இசையை ரசிக்க இந்த மந்திரம் எனும் திறவுகோலை கையில் எடுங்கள். அது திறக்காத கதவுகளே இல்லை, தீர்க்காத பிரச்சனைகளே இல்லை. தேவைப்படுவது எல்லாம் நம்பிக்கையும் தொடர் பயிற்சியும் மட்டுமே. காலையில் எழும்போதும் இரவில் உறங்கும் போதும் இந்த பிரபஞ்ச ஒளியோடு உங்கள் நாளை தொடங்குங்கள், முடியுங்கள். வாழ்க்கை எவ்வளவு அழகானது, அர்த்தமுள்ளது என்பது புரிய வரும். அமைதி உங்களை தேடி வராது, நீங்கள்தான் அமைதிக்கான வழியை உருவாக்க வேண்டும். அந்த வழி இப்போது உங்கள் கண்முன்னே திறந்திருக்கிறது. பயணத்தை தொடங்குவது உங்கள் கையில். நண்பர்களே, இந்த பதிவு அலைபாயும் உங்கள் மனதிற்கு ஒரு சிறிய நங்கூரமாகவும் இருண்ட பாதையில் ஒரு கைவிளக்காகவும் அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அந்த பேரமைதியை நீங்களும் உணர்ந்து உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதே இந்த எழுத்தின் நோக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால், இது உங்கள் மனதிற்கு சிறிதேனும் நிம்மதியை தந்திருந்தால், தயவு செய்து இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு பகிருங்கள். அவர்களும் அந்த பிரபஞ்ச அமைதியை உணரட்டும். உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கீழே பதிவிடுங்கள். அது மேலும் பல பயனுள்ள தகவல்களை பகிர எனக்கு ஊக்கமளிக்கும். நன்றி.